வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூத்த குடிமக்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் 70 வயதை கடந்த மூத்த குடிமக்கள் தங்கள் மருத்துவ செலவை சமாளிக்கும் விதமாக மத்திய அரசு கடந்த 2018ஆம் ஆண்டு ஆயுஷ்மான் பாரத் வயவந்தனா காப்பீட்டுத் திட்டத்தை கொண்டு வந்தது. இத்திட்டத்தின்படி ஆண்டுக்கு ரூபாய் 5 லட்சம் வரையிலான மருத்துவ செலவுகளுக்கு காப்பீடு வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தில் பதிவு செய்திருக்கும் மூத்த குடிமக்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் வயவந்தனா கார்டு வழங்கப்படும். இந்த கார்டை பயன்படுத்தி அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் இலவச சிகிச்சையை பெற முடியும். இந்நிலையில் ஆயுஷ்மான் பாரத் வயவந்தனா கார்டுகளை புதுப்பிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. மத்திய அரசின் ஆயுஷ்மான் பாரத் வயவந்தனா திட்டத்தின் கீழ் பதிவு செய்து கார்டு வைத்திருக்கும் நபர்களுக்கு மற்றுமொரு கூடுதல் சலுகையை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதன்படி இடம்பெயர்தல் திறன் என்ற அம்சத்தை பயன்படுத்தி இனி நாடு முழுவதும் இருக்கும் 31,466 மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறலாம் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டத்தின் கீழ் நாட்டிலுள்ள தனியார் மருத்துவமனைகளை இணைப்பதற்கான விரிவான மருத்துவமனை வழிகாட்டுதல்களை தேசிய சுகாதார ஆணையம் தற்போது வெளியிட்டுள்ளது. ஒரு மாநிலத்தில் வசிக்கும் மூத்த குடிமக்கள் மற்றொரு மாநிலத்தில் மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கும் இந்த திட்டம் தற்போது வழிவகை செய்கிறது. இத்திட்டத்தின் கீழ் 1.06 லட்சத்திற்கும் மேல் மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் மூத்த குடிமக்கள் வசிக்கும் இடத்தை பொருட்படுத்தாமல் நாடு முழுவதும் 31,466 பட்டியலிடப்பட்டுள்ள மருத்துவமனைகளில் தரமான மருத்துவ சேவைகளை பெற அனுமதிக்கிறது என மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் அவர் கூறுகையில், சமமான அணுகல், தரமான மற்றும் தடையற்ற மருத்துவ சேவை என மூத்த குடிமக்களின் வாழ்வை காப்பதில் மத்திய அரசு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கடைசியாக கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இத்திட்டத்தின் நோக்கத்தை மத்திய அரசு முதன்முறையாக விரிவுபடுத்தியது. அதன்படி பின்னர் நாடு முழுவதும் மூத்த குடிமக்கள் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளும்படி விரிவாக்கம் செய்துள்ளது. மேலும் 14,194 தனியார் மருத்துவமனைகளில் பரந்த வலையமைப்பின் மூலம் மூத்த குடிமக்கள் சிகிச்சை பெற முடியும். மருத்துவ சிகிச்சையின் நிலைத்தன்மை மற்றும் தரம் உள்ளிட்டவற்றை உறுதி செய்ய தேசிய சுகாதார ஆணையம் வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. மேலும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் இணைந்திருக்கும் மருத்துவமனையின் விரிவான மருத்துவமனை இணைப்பு குறித்தும் விவரிக்கப்பட்டுள்ளது என்று இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் அவர்கள் தெரிவித்துள்ளார்.